spiritual jothidamtv நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் நம்ம இப்போது ஆகஸ்ட் மாத ராசி பலன் தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் பன்னிரெண்டு ராசிக்குள்ளான ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அப்போ ஆகஸ்ட் மாதத்தில் உள்ள கிரக நிலை என்னன்றது பொதுவாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது ரிஷப ராசியில் குருவும் செவ்வாயும் இருக்கிறாங்க. அது இல்லாமல் மிதுன ராசியிலே சந்திர பகவான் வீற்றிருக்கிறார். கடக ராசியிலே சூரியனும் சுக்கிரனும் வீற்றிருக்கிறார்கள். சிம்ம ராசியிலே புத பகவான் வீற்றிருக்கிறார். கன்னி ராசியிலே கேது பகவான் வீற்றிருக்கிறார். கும்பத்திலிருந்து வக்ரகதியிலே மகரத்திலே சனி பகவான் வீற்றிருக்கிறார். மீனத்திலே மீனராசி என்று சொல்லக்கூடிய மீனராசியிலே ராகு பகவான் வீற்றிருக்கிறார். இதுதான் பொதுவான பலனாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த ஆகஸ்ட் மாத ராசி கிரக நிலை பார்க்கும்போது குருவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கனால யோகங்கள் தான் ஏற்பட்டுருக்கும். நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது. அது ரிஷப ராசியில் இருக்கிறனால காலபுருஷ தத்துவத்துக்கு தனகாரகன் இரண்டாம் இடத்துல இருக்கிறனால கொடுக்கல் வாங்கல் எல்லாருக்குமே நல்லா சீராக இருக்கும். பணம் புழங்கும், பணம் தட்டுப்பாடு நீங்கி, இது வரைக்கும் பணம் தட்டுப்பாடாக இருக்கும், அது நீங்கி இருக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். சந்திரன் மிதுன ராசியில் இருந்திருக்கிறனால ஒரு வித பயங்கள் மக்களிடையே பீதி ஏற்படும். நமக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ, மனோகரன் இல்லையா, ஒரு விதமான அச்ச உணர்வு ஏற்படும். மற்றவங்களுக்கு எதனா பிரச்சனை பார்த்துருப்பாங்க, இவங்களும் அது மாதிரி வந்துருமோ அப்படின்னு பயப்படுவாங்க. ஒரு பாதுகாப்பு நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படி இல்லைனா ஒரு சூழ்நிலையில் தான் இப்போது இந்த மாதத்தில் கிரக நிலையில் இருப்பாங்க. அப்போ அதற்கு அந்த பய பக்தி பெருகுச்சுன்னா அந்த பயம் போயிடும். அதனால் ஆன்மீக ஈடுபாட்டை வளர்த்துட்டாக்கா அந்த பயம் போய்விடும். இல்லாமல் சூரியனும் புதனும் வந்து கடகராசியிலே வீற்றிருக்கிறார்கள். அது ஒரு யோகத்தை கொடுக்குது. புதன் ஆதித்ய யோகம். அப்போ அந்த நாலாம் இடம்ன்ற போது பொதுவாகவே வீடு விஷயம், அரசாங்கம் வீடு விஷயம்லாம் கட்டி கொடுப்பாங்க, செலவு கொடுப்பாங்க, வீடெல்லாம் அவங்களுக்கு வீட்டை அமைச்சு கொடுப்பாங்க. அது இல்லாமல் பூமி லாபம் கிடைக்கும். நண்பர்கள் ஒது ஒத்து போவாங்க. அது இல்லாமல் தாயார் வழி உறவுகள் எல்லாமே மேம்படும். அவர்கள் மூலிமா உதவிகள் கிடைக்கும். நட்பு வட்டாரங்கள் எல்லாமே நல்லா விரிவடையும். மக்களிடையே வந்து ஒரு நட்பு பாராட்டி எல்லோரும் ஒன்றா ஒற்றுமையாக இருக்கப்படுவார்கள். அதுதான் இந்த ஆகஸ்ட் மாதம் நடக்குது. மக்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைத்து போராடக்கூடிய அமைப்பு கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்கம் நல்லது செஞ்சால் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அது அரசாங்கம் எதுவும் சலுகை கொடுக்கல, மக்களுக்கு தேவையானதை செய்யலைனாக்கா அதுக்குண்டான போராட்டங்களை கடைபிடிப்பாங்க. மக்கள் மட்டும் இல்லை, அரசாங்கத்துறையில் பணிபுரியவங்களும் அந்த போராட்ட நிலைக்கு இப்போ வந்துடுவாங்க. எங்களுக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போராட்டத்தில் ஈடுபடுவாங்க. ஒரு அன்னைக்குனாலும் இது வெற்றி பெற முடியும். அப்போ தானே கூப்பிட்டு பேசுவாங்க, ஒரு ஒரு மீட்டிங் மாதிரி நடக்கும். அதில் வந்து ஆலோசனை பண்ணுவாங்க, இது கொடுக்கலாமான்னு பண்ணுவாங்க, இல்லை நிறைய கேட்டால் கொஞ்சமாக கொடுப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. அப்படிப்பட்ட காலகட்டமாக தான் இது இருக்க போகுது. அப்போ பொதுவாக இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக தான் இந்த மாதம் இருக்க போகுது. இது பொதுவான பலனாக சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் கன்னியில் இருக்கிற கேதுவும் கும்பத்துலேருந்து மகரத்துக்கு வந்திருக்காரு சனி, இவரும் மீனராசியிலே இருக்கிற ராகுவும் இவர்களெல்லாம் சேர்ந்து என்ன பண்ண போகிறான்னு கேட்டிங்கனாக்கா, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்ற இதை கொடுக்க போகிறாங்க. எப்படின்னாக்கா அடிக்கடி இப்போது விமர்சனங்கள் ஒருத்தரை பற்றி ரொம்ப அதிகமாக பேசின்னு இருக்காங்க. அதெல்லாமே கொஞ்சம் அதுக்கு தலையிட்டு அது வந்து என்ன பண்ணுவாங்க, அதில் யார் தலையிடுவாங்க? நல்ல விஷயம், நல்ல குணம் உள்ளவங்க தான். அப்போ நல்ல குணம் எதில் ஆன்மீகத்தில் தான் இருக்காங்க. ஆன்மீக பெரியவர்கள்லாம் பேட்டி கொடுப்பாங்க, இந்த மாதிரி ஒற்றுமையாக இருங்க, சண்டை போடாதீங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ கேட்கலாம். அது கேட்டு நடந்தால் நல்லது. நல்லது யார் சொன்னாலுமே கேட்டு நடக்கிறது தான் புத்திசாலித்தனம், அது நன்மையும் கூட. அப்போது இவ்வுள்ள ஆகஸ்ட் மாத கிரகநிலை பார்க்கும்போது எல்லாவற்றிலையும் போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது. எதுவாக இருந்தாலும் ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்வி கேட்க வேண்டும். அதற்குண்டான காலகட்டமாக தான் இப்போ இருந்துருக்கு. இருந்தாலும் மக்களுடைய இந்த இரண்டு யோகங்கள் இந்த மாத பலன்களில் இருக்கு கிடைக்கிறபடியால் அதன் மூலியமாக பலவித நன்மைகள் வரும். சில பேர் திடீர்னு ஒன்றுமே இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு ஓஹோன்னு ஒரு வாழ்க்கை அமையும். பதவி இல்லாமல் வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த பதவி உயர்வு, உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாமே கிடைக்கும். இதனால் ஏற்றம் இறக்குமான்னு உண்டான மாதமாக தான் இந்த மாதம் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இதை கடைபிடிச்சி நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பரிகாரங்கள், தான தர்மங்கள் சொல்லிட்டு வருவேன். அதெல்லாம் பார்த்து கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் இந்த மாதத்து பலனை கண்டிப்பாக அனுபவித்து நல்லபடியாக வந்துடுவீங்க. அதனால் இப்போது இந்த பொதுவாக நீங்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் கிரகநிலை வச்சு பார்க்கும்போது குரு வழியில் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம், குரு வழிபடலாம். குருமார்களாக சொல்லக்கூடிய அந்த சாய்பாபா, மகாபெரிவா, ராகவேந்தர் இப்படிலாம் இருக்காங்க மகான்கள், அவங்களுடைய தரிசனம்லாம் படலாம். இதெல்லாம் நீங்கள் சென்று வணங்கிட்டு வரணும். இது இல்லாமல் இந்த மாதம் பிரச்சனையாக இருக்கிறனால ஜீவசமாதி தரிசனம் இப்போ ரொம்ப பெயர் பெற்று பிரபலமாக போயின்னு இருக்கு. நிறைய இடத்துல சொல்லி இது பண்ணியிருக்காங்க. அடியனும் நிறைய சொல்லியிருக்கேன் ஜீவசமாதி பற்றி. அதனால் அந்த ஜீவசமாதி தேடி போய் எல்லாம் அமர்ந்து அங்கே தியானம் பண்ணி நாட்டில் நில வீட்டில் நிலவர பிரச்சனையும் நாட்டில் நிலவர பிரச்சனையும் சொல்லி நீங்கள் மனமுருக கோரிக்கை வச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லி இந்த ஆகஸ்ட் மாத பொது பலன்கள் இப்படி தான் இருக்குது. ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும், போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இருக்குது. அதனால் இறை வழிபாடும் தான தர்மங்களும் தான் கண்டிப்பாக இதற்கு கை கொடுக்கும் என்று சொல்லி இந்த பன்னிரெண்டு ராசியில் கூட நான் இப்போ சொல்ல போல நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோடய குருநாதரை வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரசோதயாத். என்னோட ஆத்மாதன மகா காளி வணங்குறேன். ஓம் காளிதாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரசோதயாத்.
என்று சொல்லி என்னுடைய உபாசனை என்ன மகாவாரங்கி வணங்குகிறேன். ஓம் மகிஷத்வஜாயி வித்மகே சண்டகஸ்தாயமிகே தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இப்போது பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆகஸ்ட் மாத கிரகநிலை இப்போது பார்க்கலாம். மகர ராசிக்காரங்க பார்க்கும்போது இப்போது சனி பகவான் வந்து உங்களுக்கு உங்கள் ராசியில் தான் வந்திருக்கார், வக்கரகதி பெற்று. அதனால் ரிவர்ஸ், அதாவது விட்டு போனது விலகி போனது எல்லாமே வரப்போகுது உங்களுக்கு. நன்மை நல்ல விஷயம்தான் நடக்க போகுது. இது இல்லாமல் ராகுவால் ஒரு அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம்னா எதிர்பாராத அதிர்ஷ்டம் தான் கொடுப்பார் ராகு எப்பவுமே. யோகக்காரங்கன்னு சொல்ல இல்லையா, அதனால் எதிர்பாராத அதிர்ஷ்டம் கொடுப்பார். அது எந்த வகையில் வரும்னாக்கா உங்களுடைய நட்புறவு, அதாவது சொந்த பந்தம்னு பார்க்கும்போது சகோதர ஸ்தானம், சகோதர உறவுலேருந்து வரும். அது இல்லாமல் மாமனார் மா மாமியார் சொல்கிறோம் இல்லையா, அந்த வகையிலேருந்து வரும். இந்த ரெண்டு வகையில் ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக எதிர்பாராத அதிர்ஷ்டம். எதிர்பாராத அதிர்ஷ்டம்னா நீங்கள் நினச்சி பார்க்காத ஒரு உதவியோ, நினச்சி பார்க்காத ஒரு பொருளோ பணமோ அப்படி தான் கிடைக்கும். அதுதான் எதிர்பாராத அதிர்ஷ்டம் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இதை கண்டிப்பாக கிடைக்கும். அதை நீங்கள் வாங்கி பயன்பெற்றுங்க. இது இல்லாமல் உங்களுக்கு நிறைய பிரபலமாகக்கூடிய அமைப்பெல்லாம் இப்போ நல்லா அமைஞ்சிருக்கு. மக்கள் தொடர்பு, மக்கள் மூலிமா நீங்கள் தொழில் பண்ணால் கண்டிப்பாக நல்லா வந்துடுவீங்க. அரசியல் செல்வாக்கு கிடைக்கும், அரசியலில் முன்னேற்றம் அடைவீங்க, சினிமாவில் முன்னேற்றம் அடைவீங்க. வெகு ஜன பிரியன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எல்லாரோடையும் பாராட்டப்படுவீங்க. இதெல்லாமே நடக்கும். அடிக்கடி கலந்துங்க, வெளியில் போங்க வாங்க, இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. உங்களோட உடலே கொஞ்சம் பார்த்துக்கணும், அது மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். மற்றபடி எல்லாமே நீங்கள் செய்யலாம். அது இல்லாமல் மனைவி வழி மூலிமா நல்லது நடக்க போகுது. அவங்கள அவங்களுடைய அப்போது ஒருத்தர உதவி நடக்க போகுதுன்னா அவங்களுடைய அனுசரணையாக அன்பாக இருக்கணும். அவங்கள்ட்ட சண்டை போடாமல் வாக்குவாதம் போடாமல் இப்படியா இருக்கணும். எதிரிகள் தொல்லையெல்லாம் ஒழிஞ்சிடும். இப்போ உங்களுக்கு இது வரைக்கும் இருந்திருக்கும், இப்போ ஒழிஞ்சிரும், அதெல்லாம் காணாமல் போயிடுவாங்க. இது இல்லாமல் இறை சிந்தனையோட தியானம் மார்க்கத்தோடு நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். காலையிலையும் எழுந்திரும்போதும் சரி, இரவு படுக்கும்போதும் சரி, தியானம் பண்ணிட்டு படுக்கலாம். குலதெய்வம் இஷ்டதெய்வம் நினச்சிட்டு வரணும். நீங்கள் பெரும்பாலும் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுறது நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். இப்போ உள்ள காலகட்டங்களில் குலதெய்வத்தை நீங்கள் வழிபாட்டு பண்ணிட்டு வரலாம். அப்படி போக முடியாதவங்க அந்த ஒரு காணிக்கையை எடுத்து வச்சு குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் பிரச்சனை முடிஞ்ச பின்னே அந்த குலதெய்வத்துக்கு போய் உண்டியலில் சேர்த்துடலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் க கஷ்டங்கள் வரும்போது எடைக்கு எடைக்கு கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. உங்களுடைய எடைக்கு எடை அது ப பொருளோ பயிரோ தானியமோ அப்படிலாம் கொடுப்பாங்க. அது இப்போது நிறைய கோயிலில் கொடுத்துட்டு வராங்க. அதே மாதிரி நீங்கள் வேண்டிங்க, அது மாதிரி வேண்டிக்கிட்டு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும். இறை வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு சிவன் சக்தி ரெண்டு சேர்ந்த ஒரு அம்சமாக உள்ள அந்த அர்த்தநாரீஸ்வரர் அங்கே போயிட்டு வரலாம். சிவனும் சக்தி சேர்ந்த கோயிலுக்கு போய் வழிபாட்டு பண்ணிட்டு வரலாம். சிவசக்தி அம்சமான முருகரை வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம்.
சனிக்கிழமையில் பெரும்பாலும் சிவன் கோயில் போயிட்டு வாங்க, பழமையான சிவன் கோயில் போயிட்டு வாங்க. அங்கே பெரிய தீபம் போட்டுவாங்க, பெரிய அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போட்டுவாங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும். உடல் ஊனமுற்றவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வாங்க. பெரும்பாலும் கால் ஊனமுற்றவங்களுக்கு பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா சனீஸ்வரனுக்கு வந்து மந்தன் சொல்லப்படுது, அவருக்கு காலில் தான் அடிபட்டது. அதனால் கால் ஒரு கால் இல்லாதவங்க, ரெண்டு கால் இல்லாதவங்க, இல்லை கால் கட்டை தாங்கி நடக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பண்ணலாம். இவங்களுக்கு அந்த உதவி இப்போது சில பேருக்கு அந்த கட்டை நடக்கிற கட்டை தேஞ்சு போயிருக்கும், ரிப்பேராக இருக்கும், அது நீங்கள் புதுசாக பார்க்கலாம், வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா அவங்களுக்கு இப்போது உள்ள அட்வான்ஸ் டெக்னாலஜி நிறைய வந்திருக்கு, மாற்றுக்கால், மாற்றுக்கை அது மாதிரிலாம் பண்ணி கொடுக்கலாம். இதெல்லாமே செய்யலாம். இல்லை அவங்களுக்கு வண்டி, நடை வண்டின்னு இருக்கு பார்த்தீங்கன்னா, அது வாங்கி கொடுக்கலாம். அதுக்கு உண்டான முயற்சியில் இறங்கலாம். இப்போ அரசாங்கத்தில் பண்ணுறாங்க, தொண்டு நிறுவனங்கள் மூலிமா நிறைய பேர் பண்ணுறாங்க, அவங்க மூலிமா ரெக்கமெண்ட் பண்ணி வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் செய்யலாம். ஏதோ ஒரு வகையில் உங்கள் பங்கு இருக்கணும், அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது இல்லாமல் இந்த ஆகஸ்ட் மாத பலன் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு விபரீத ராஜயோகம் ஏற்படும். விபரீத ராஜயோகம்னாக்கா எதிர்பார்த்துருப்பீங்க, அது கிடைக்காது. அதுக்கு ஈக்குவலாக பெருசாக ஒன்று கிடைக்கும். அதுதான் அதான் விபரீத ராஜயோகம்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி கிடைக்க போகுது. அதை நீங்கள் பயன்படுத்தி சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இது இல்லாமல் சில பெண்கள், கீழ் ஜாதி பெண்கள் சொல்லுவோம், அப்புறம் வந்து நம்மளுக்கு கீழே உள்ளவங்க, கொஞ்சம் தாழ்வு நிலை, வறுமை கோட்டு கீழே உள்ளவங்க, அவங்ககிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லைன்னா அவங்க மூலிமா கொஞ்சம் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எதாவது வாக்கு கொடுத்தா அவங்க செஞ்சிடணும். அதுக்கு அது அது மூலிமா சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும்னு சொல்லிடுறேங்க. வழக்குகள், புதிய வழக்குகள் ஏற்பட போகுது, அதுக்கும் நீங்கள் கவனமாக இருக்கணும். வழக்கு ஏற்படாமல் பெரும்பாலும் பேச்சாலேயே சேர்த்து சமாளிச்சுக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். எப்பவுமே சிறுசாக இருக்கும்போது தான் அதை சரி பண்ணிடணும். இல்லை பெருசாக இப்போ ஒரு செடி, ஒரு மரத்தை மரமாக, ஒரு மரம் வந்து செடியாக இருக்குன்னா அந்த செடியை அங்கே இருக்கக்கூடாதுன்னா பிடுங்கி போட்டுடணும். இல்லைன்னா வளர்ந்து பெருசாகிடுச்சுன்னா அது வெட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது மாதிரி தான் எல்லா விஷயமும். அதனால் ஆரம்பத்திலே எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் கவனித்து நடந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். உங்களுடைய சார்ந்தவங்களுக்கு உதவி பண்ணுங்கள், எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உங்களுக்கு உடலில் கொஞ்சம் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். மாற்று மருத்துவத்தால் பலன் ஏற்படும். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துன்னு இருக்கீங்க, இங்கிலீஷ் ட்ரீட்மெண்ட்னா தமிழ் சித்தாவுக்கு போகலாம், மூலிகை வைத்தியம் பண்ணலாம். இல்லை இங்கிலீஷ் தூ சித்தாவில் இருந்தீங்கன்னா இங்கிலீஷ்க்கு வந்துடலாம். அது மாதிரி மாற்றிக்கணும். அந்த ட்ரீட்மெண்ட் மாற்றணுன்றதுக்காக தான் சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி மாற்றிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இப்போ உள்ள காலகட்டங்கள் அது மூலிமா நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு இறை வழிபாடு, தியானங்கள் எல்லாம் செஞ்சுட்டு வாங்க. நான் சொன்ன இறை பரிகாரங்கள் தானம் பண்ணிட்டு வந்தால் இந்த ஆகஸ்ட் மாத பலனை கண்டிப்பாக நல்லபடியாக நடத்தி கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழ்ப்புன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.